வணக்கம் காய்ஸ், நான் உங்கள் டிஜே அல்து ஃப்ரம் shadowstalkies. So போன vlog எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். அது வந்துட்டு நாங்கள் மந்திக்கு போயிருப்போம். ஸோ அது ஒரு சூப்பராக இருந்துச்சுங்க எக்ஸ்பீரியன்ஸு, நல்லா இருந்துச்சு ஃபுட்டு. ஸோ நீங்களும் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த vlog வந்துட்டு எங்கே இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மொட்டை வெயில் அடிச்சிட்டு நம்ம
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
கோயம்புத்தூரில் நம்ம ரூம் மொட்டை மாடியில் தான் இருக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்துட்டு எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு அன்லிமிட்டடான கறி விருந்துங்க. ஸோ ஒயிட் ரைஸ் வந்துட்டு அன்லிமிட்டடு, சுற்றி ஒரு 5 வகையான கறி விருந்துன்னு சொன்னாங்க. ஸோ அங்கே போய் எனக்கு சூப்பராக ட்ரை பண்ணி பார்க்கலாம். மெயினாக என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ஒரு பட்ஜெட் வீடியோ, வெறும் சாப்பாடு அது எல்லாமே சேர்த்து ஒரு 100 ரூபா தான். ஸோ இன்றைக்கி வந்துட்டு ஆஃப்டர்நூனே கிளம்பியாச்சு. ஸோ வெயில் வந்துட்டு பட்டாசா அடிச்சு கிளப்பிட்டு இருக்குது. தலை மண்டை இதெல்லாம் வலிக்குதுங்க, முடி வேறு வச்சிருக்கிறது ரொம்ப அரிப்பாக இருக்குது. ஸோ பைக்கில் தான் போகிறோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 to 25 kilometers இருக்கும். அந்த ஷாப் வந்துட்டு காந்திபுரத்துக்கிட்ட இருக்குது. ஸோ இந்த vlog வந்துட்டு நான் கரெக்டாக கோயம்புத்தூரில் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம். காந்திபுரம் கோயம்புத்தூர் vlog தான் இது. ஸோ அங்கே போயிட்டு சூப்பராக ட்ரை பண்ணலாம். எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஸோ கோயம்புத்தூர் மக்களே, நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த ஷாப் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ மற்ற ஊர்லேருந்து பார்க்குறவங்களுமே இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஜாலியாக இருக்கும், ஃபன்னாக இருக்கும். இல்லை ஸ்டே டியூன்ட். போகலாமா? நம்ம ரூமுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு குளு குளுன்னு ஒரு சரியான ஸ்பாட் இருக்குங்க. ஸோ எப்படிங்க இருக்குது வியூவு? சூப்பராக இருக்குங்களா? ஸோ இங்கேருந்து பார்த்தோன்னா அட்டகாசமாக இருக்கும். இன்னும் குதிக்கலாம்னு தோணும். ஸோ அதுதான் தப்பு, அந்த தவறை மட்டும் செஞ்சிடக்கூடாது. குதிச்சோன்னா அப்புறம் அவ்வளோதான்.
செத்து போயிருவீங்க.
கடல் ராசானா, கடல் ராசானா. ஸோ எங்கள் ரூம் மொட்டை மாடியிலேருந்து ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாலம், லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஸ்விம்மிங் பூலு எல்லாமே இருக்குது. ஸ்விம்மிங் பூலில் இந்த வெயிலில் குளிக்கிறதுக்கு ஆசையாக தான் இருக்குது. என்ன 1 ஹவருக்கு 200 ருபீஸுங்க. அது இல்லாமல் 9 ஃபீட் வேறு, நம்மளுக்கு அவ்வளோ நீச்சலும் தெரியாது. ஸோ எதுக்கு அந்த ரிஸ்க்குன்ட்டு ஒழுங்காக ரூம் பாத்ரூம்லேயே குளிச்சுக்கிறது. ஆனால் நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணலாம். ஆனால் 1 ஹவருக்கு 200 கொடுத்து ட்ரை பண்ணுமான்னா ஒரு யோசனை. ஸோ காய்ஸ், இதுதாங்க நம்ம bachelor room. Bachelor room vlog வேணுன்னா சொல்லுங்கள், சூன் போட்டுடலாம். ஸோ ரொம்ப கன்றாவியாக இருக்குது, எல்லாம் கொஞ்சமாச்சும் நீட்டாக வச்சுருப்போம். அந்த டைம் ரொம்ப இதாகிடுச்சு. ஸோ நம்மளோட திங்ஸு, நம்ம கீ எல்லாம் எடுத்துகிட்டு கிளம்பலாம். ஸோ அவ்வளோதாங்க, கரெக்டாக ரூமில் இருக்கோம். ஸோ யாரெல்லாம் போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நானும் இன்னொரு பையனும் போவோம். ஸோ லாஸ்ட் vlogல ஒருத்தன் வந்திருப்பான், ஒர்க் போயிட்டான். இது வந்துட்டு இன்னொரு பையன் வந்துட்டு பாதியிலேருந்து நம்ம கூட ஜாயின் ஆயிடுவான். ஸோ நம்மளோட திங்ஸு என்னது, சாவி, ஹெல்மெட்டு அதெல்லாம் எடுத்துகிட்டு சிட்டாக தெரிவிக்கலாம். ஸோ ஸ்டே டியூன்டு, சூப்பராக ஃபன் பண்ணலாம். இந்த வெயிலுக்கு தான் மண்டலா காயுது. ஸோ பரவாயில்ல, ஒரு எனர்ஜெட்டிக்காக போயிட்டு ஒரு பிளாஸ்ட் கொடுத்துட்டு வரலாங்க. காய்ஸ், கரெக்டாக ரூம்லேருந்து கிளம்பியாச்சுங்க. ஸோ கிளம்பி சேம் போன vlogல போன ரூட்டே தான் போகிறோம். ஏன்னா நம்மளுடைய டெஸ்டினேஷன் வந்துட்டு காந்திபுரம். ஸோ எங்களுக்கே கரெக்டாக கடை லொக்கேஷன் தெரியாதுங்க. அங்கே போயிட்டு மேப் எல்லாம் எதையாச்சும் தான் பார்க்கணும். எப்படி போகிறதுன்னு தான் தெரில. ஸோ மெயின் ரோடை பிடிச்சாச்சு. நம்ம பையன் வந்துட்டு கவுண்டம்பாளையத்தை வந்து ஜாயின் ஆயிடுவான்.
I just wait a while, wait a while, wait a while. I just wait a while, wait a while.
Wait a while. I just wanna wait.
Guys கரெக்டாக நரசிம்மநாயக்கன் பாளையம்ன்ற ஒரு பிளேஸில் இருக்கோம். வெயிலும் காற்றும் போட்டு பிச்சு எடுக்குதுங்க, சரியான வெயில். ஸோ வண்டியில் ட்ராவல் பண்ணுறதோட காற்று அடிக்குது பாருங்க, மண் எல்லாமே கண்ணுக்குள்ள மூக்குக்குள்ளதான் போகுதுங்க. ஸோ அவ்வளோதான். கரெக்டாக இங்கே எதுக்கு நிப்பாட்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஃபியூல் அடிச்சிடலாம். பெட்ரோல் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பெட்ரோல் அடிச்சுட்டு நம்ம பையனை பிக் பண்ணிட்டு அப்படியே தெரிக்கலாம். ஓகேவா, போகலாம்.
Wait a while. I just wanna wait a while.
So guys கரெக்டாக கவுண்டம்பாளையத்தில் இருக்கோம். ஃபைனலாக நம்ம பையன் வந்துட்டான். நம்ம பையன் பாருங்க, நம்ம பையன் பேர் தான் சஞ்சு. சரிங்க, இதை ஃபஸ்ட் கழட்டிடுறேன். நான் ஏதோ மாவோயிஸ்ட் மாதிரி சொல்லிட்டு விட்டாங்க இந்த மாதிரி. சரி சஞ்சு வணக்கம்டா, நல்லா இருக்கிறியா? சரி, இப்போ நம்ம எங்கே போகிறோம் தெரியுமா? ரெண்டு பேருக்குமே லொக்கேஷன் தெரியாதுங்க. ஸோ இனிமேல் தான் போய் லொக்கேஷனை நாங்கள் தேடணும். ஸோ ரீலில் வந்துட்டு பார்த்துருந்தேன், அந்த ஷாப் வந்துட்டு போட்டிருந்தாங்க. ஸோ லொக்கேஷன் வந்துட்டு ரெண்டு பேருக்குமே தெரியாது. ஸோ இது வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா மெயினாக டே உன்ட்ட சொன்னேன் இல்லடா, இது வந்துட்டு என்னென்னா அன்லிமிட்டெட் ரைஸு, ஒரு கறி விருந்து மாதிரி. சரியா? கரெக்டாக எங்கன்னா சிவானந்தா காலனி கிட்ட இருக்காமாங்க லொக்கேஷனு. ஸோ அங்கே போயிட்டு பார்க்கலாம். ரெண்டு பேரும் லொக்கேஷன் தெரியாது, இனிமேல் தான் போகிறோம். ஸோ வாங்க போய் சாப்பிட்லாம். சரி, சாப்பிட்டியாடா? காலையே சாப்பிடலையா? சரி, ரெண்டு பேருமே சாப்பிடலங்க, போய் தான் ஒரு அடி அடிச்சிடலாம். ஓகேவா, போகலாமா? ஸோ கைஸ் கரெக்டாக மேப் போட்டிருக்கோம். எங்களுக்கே லொக்கேஷன் தெரியாது, ஏன்னா ரெண்டு பேருமே போனதில்லை அந்த கடைக்கு. ஸோ மேப்பில் வந்துட்டு நீ எவ்வளோ கிலோமீட்டர் காட்டுதுன்னா 2.6 கிலோமீட்டர் காட்டுதுங்க. ஸோ மேப்பை ஃபாலோ பண்ணி தான் போகணும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ கரெக்டாக நம்ம வந்துட்டு கவுண்டம்பாளையம் தாண்டி அந்த சிவானந்தா காலனி ரோடு கட்டு வந்துட்டு எடுத்தாச்சு. ஸோ வாங்க போகலாம்.
I just wait a while, wait a while, wait a while.
Guys இந்த ரோட்டில் தான் கடை லொக்கேஷன் வந்துட்டு காட்டுதுங்க. நாங்கள் லொக்கேஷனும் கொடுக்கல, ஜஸ்ட் அந்த கடை பேரு தான் தெரியுமா. பேரும் ஆப்போசிட் கொக்கரக்கோன்னு போட்டுருந்துச்சு. ஸோ நம்ம கொக்கரக்கோ வந்துட்டு ரீச் ஆகிறதுக்கு இன்னொரு 400 மீட்டர்ஸ். அதுக்கு ஆப்போசிட்லனா எங்கன்னு தான் தெரியலையே. கடையை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வழி ஆயிரும் போலயே. சஞ்சய் நான் சொல்கிறேன், அப்படியே பொறுமையாக முன்னாடியே போயிட்டு இரு, சரியா? ஒரு 250 மீட்டர்ல லெஃப்ட்ல இருக்குன்னா அப்படியே பார்த்துட்டே இரு. எங்கேயாச்சும் ஏதாச்சும் கறி கடை, தட்டுக்கறி கடையா தான் சொன்னாங்கடா பேரு.
இதுக்கு தான் படிங்கடா படிங்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா.
ஸோ கைஸ் எப்படியோ கடையை கரெக்டாக கண்டுபிடிச்சாச்சுங்க. நல்ல வேலை ஒருத்தர் ரீல்ஸை கரெக்டாக தான் லொக்கேஷன் கொடுத்துருந்தாரு. ஸோ கடை வந்துட்டு எங்கே இருக்குன்னு தெரியும், அங்கே போட்டிருக்கு பார்த்தீங்களா? என்னடா பேர் என்ன? கோவை கறி விருந்தா? கோவை கறி விருந்தா? ஏதோ ஒரு கறி விருந்துன்னு போட்டிருக்குங்க. ஸோ போயிட்டு பார்ப்போம். அட்ரா யூட்டன் இருக்கா? போயிரு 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 போயிரு, இரு, போகிறோம் போகிறோம் போகிறோம். ஏய் இன்னும் பொறுமையா எங்கேயாச்சும் முன்னாடி எங்கேயாச்சும் போடு. இப்படியே போடு, இப்படியே லெஃப்ட்லேயே போடு. கைஸ் கூட்டமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் கடை. இப்போவே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. ஸோ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1:30 ரீச் ஆகிட்டோம்.
ஆப்பு கொண்டு வந்தாச்சு. ஸோ இங்கே லைட்டாக ஜூம் பண்ணுறா. இங்கே சாப்பாடு ஜூம் அடி அப்படியே க்ளோஸ் வா க்ளோஸ் வா க்ளோஸ் வா க்ளோஸ் வா. ஸோ பார்த்தீங்கன்னா ரைஸ் வந்துட்டு அன்லிமிட்டெடுங்க. ஸோ 5 வகையான இது வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ சிக்கன் இருக்குது. இது என்னடா இது இத்தனோட ஊறுகா மாதிரி இருக்குது. ஈரலா ஈரல், அப்புறம் முட்டை ஒரு ஹாஃப் பீஸு. இது என்னது? இது நாட்டுக்கோழின்னு நினைக்கிறேன், நாட்டுக்கோழி.
சிக்கனு
ஸோ இங்கே வந்துட்டு சில்லிங்க.
தெரியல, ஆனா அஞ்சு வச்சிருக்காங்க.
ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இல்லை. ஏன்னா பெருசு நிறைய நிறைய வைப்பாங்கன்னு பார்த்தா ரொம்ப கம்மி கம்மியாக வச்சுருக்காங்க. ஸோ அப்படியே ஜூம் அவுட் போய்க்கோ. ஸோ ஃபஸ்ட் வாய் வந்துட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். எப்படி லைட்டாக சிக்கன் பீஸ் எடுத்துட்டு. வீடியோ ஆனில் தான் இருக்குது. ஆனால் குழம்புங்கடா, குழம்பு ஊற்றுவாங்களா?
இதுதான் குழம்பு, ரசம் மட்டும் தான் வைப்பாங்க.
மோசமா சாப்பிட்டு பார்ப்போம். சரி சஞ்சு, ஃபர்ஸ்ட் வாய் எடுத்து விட எப்படி இருக்குன்னு பாடுறா. என்ன சிக்கன் அது? என்னது சிக்கனா?
ம் நாட்டுக்கோழி இதுன்னு நினைக்கிறேன்.
நல்லா இருக்குதா? இது இருடா, ரெண்டு இருக்குதா இல்லை? ஸோ இது ஒன்று பிராய்லரு, ஒன்று நாட்டுக்கோழின்னு நினைக்கிறேன். எது நாட்டுக்கோழின்னு பேரு?
இதுதான் கலர் டிஃப்ரெண்டா இருக்கு.
பயப்பிடிச்சிட்டான்.
ஆமாம் ஆமாம், கரெக்டு தான். அடுத்து இது நாட்டுக்கோழி சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு சொல்லு. ஒரு நாட்டுக்கோழி ஒரு போட்டு ஒரு பசஞ்சு ஒரு அடி அடிச்சு விடு. பெருசா சட்ரா அடி
ஓகே தான்,
தலையை மட்டும்தான். நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கு.
சில்லி சில்லி சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குதுன்னு.
எல்லாமே ஓகே தான்.
ஓகே ஓகே வந்துட்டு இப்போ தாங்க வந்துச்சு. நாங்கள் குழம்பு ஊற்றாமே ரெண்டு பேரும் சாப்பிட்ருந்தோம். ஸோ என்னடா இதுன்னு வச்சுட்டு இருந்தோம். ஸோ குழம்பு வந்தோடனே சூப்பராக இருக்குங்க. எப்படின்னா கொஞ்சம் எலும்பாக இருக்குது. ஸோ பீஸ் வந்துட்டு அவ்வளோ இதாக இல்லை. ஃபேஸையும் எடுத்துக்கோ, அப்படியே ஃபேஸ் தெரியுதா? ஸோ எலும்பாக தாங்க இருக்குது. சில்லி ஆகட்டும். ஸோ இது வந்துட்டு என்னென்னா பிராய்லருன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்துட்டு நாட்டுக்கோழி போல். ஸோ அப்புறம் இதெல்லாம் என்னன்னே தெரியலங்க. இதெல்லாம் சாப்பிட்டா இது இடிப்பாக இருக்குது. மற்றபடி ரொம்ப எலும்பாக தான் இருக்குது. மற்றபடி டேஸ்ட் வைஸ்லாம் பக்காவாக இருக்குதுங்க. சிக்கன் பீஸ் வந்துட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம் சாப்பாடு கூட எப்படி இருக்குதுன்ட்டு. குழம்பு தாங்க சூப்பராக இருக்குது, சரியான டேஸ்ட்டாக இருக்குது. மற்றபடி சைடிஷில் எப்படின்னு கேட்டிங்கன்னா டேஸ்ட் ஓகேவாக இருக்குது. ஆனால் ஃபுல் எலும்பாக. ஃபைனல் ரவுண்டாக ரசம் வாங்கியிருக்கோம். ரசம் மோர் எல்லாமே இருக்குது. ரசம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அட்ரா
நசீர் வெட்ரா.
ஒரு டைமா ரசம் ஒரு டைம் தான்டா சாப்பிடுவாங்க.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
ஃபுல்லாக சாப்பிட்டாச்சுங்க. நல்லா தரமாக சாப்பிட்டு நகர கூட முடியல ரெண்டு பேர்னாலையும். இல்லையாடா செஞ்சோம், எப்படா இருந்துச்சு சாப்பாடு?
ஆமா பாய், சாப்பிடலாம்.
சாப்பிடல என்ன ஒன்றுனா, நீங்கள் ஒரு சிக்கன் லவராக இருந்தீங்கன்னா சூப்பரான ஸ்பாட்டுங்க. ஏன்னா 2-3 சைட் டிஷ்ஷுமே எல்லாமே சைட் டிஷ்ஷுமே சிக்கன் தான். ஸோ சூப்பராக நீங்கள் வந்துட்டு அடிச்சு விடலாம். மெயின் ஒரே ஒரு குறை வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே எலும்பு தாங்க, ஒரு பீஸ் கூட இல்லை. சரி 100 ரூபாய்க்கு தராங்க, அதுக்குன்ட்டு என்னடா ஃபுல்லாக பீஸாவாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் அட்லீஸ்ட் ஒரு பீஸ் கூட இல்லை. ஸோ ஃபுல்லாகவே எலும்பாக தான் இருந்துச்சு. மற்றபடி டேஸ்ட் வந்துட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. எந்த டேஸ்ட்டில் வந்துட்டு எந்த குறையுமே சொல்ல முடியாது. நல்லா இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஹாஸ்பிட்டாலிட்டியாக இருக்கட்டும், அந்த அண்ணாவாக இருக்கட்டும், நல்லா கைண்டாக இருக்காங்க. அங்கே கடையில் இருக்கவங்க எல்லாமே நல்லா கைண்டாக இருக்காங்க. ஸோ சஞ்சய், எதிராக நல்லா பிடிச்சிச்சு சாப்பாடு உனக்கு?
எல்லாமே நல்லா தான் இருக்கு. எலும்பா தான் இருக்கு ஆனால் பீஸ் எல்லாம். அது ஒன்று தான் ப்ராப்ளம்.
இதெல்லாம் லாக் ஆயிடுச்சு வருமா? அது ஒன்று தான் ப்ராப்ளம்ங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா ரைஸ் எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டி தான். குழம்பு சூப்பராக இருந்துச்சு, ரசம் மோர் எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஸோ மறக்காம வந்து ட்ரை பண்ணி பாருங்க. நீங்கள் ஒன்ஸ் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்ட்டு மறக்காம சொல்லுங்கள். இன்னும் ஆல்ரெடி இந்த கடைக்கு வந்துட்டு நீங்கள் ஃபஸ்ட்டே வந்திருந்தீங்கன்னா கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். ஸோ கரெக்டாக இது வந்துட்டு சிவானந்தா காலனி, நம்ம கொக்கரக்கோ இருக்குல்ல, அதுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது கோவை கறி விருந்து. மற்றபடி எல்லாமே ஓகே தாங்க. சாப்பாடு எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. இவ்வளோ தூரம் வந்ததுக்கு நல்லா பசிக்கு நல்லா சூப்பராக சாப்பிட்டோம். ஸோ சீக்கிரம் இன்னொரு நெக்ஸ்ட் வீடியோவில் சூன் சந்திக்கலாம். டாட்டா, பாய் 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 சொல்லிடுறோம். அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன் சஞ்சோ.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எல்லாம் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ சீக்கிரம் சந்திக்கலாம். Bye guys.